கவிஞர் கண்ணதாசன் அழகாக பாடியிருக்கிறாரு பாருங்க.
ம்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும் அப்படின்னு பணம் தான் முக்கியம்னு அழகா பாடியிருக்கிறாரு.
ம். ம். ஆமா.
அவர் வாழ்க்கையிலயும் பணத்தை வச்சு ஒரு பிரச்சனை வந்துச்சு, சொல்றேன் கேளுங்க.
ம். அது என்ன?
தீபாவளி நேரத்துல அவர் தீபாவளி கொண்டாடுறதுக்கு போதுமான அளவு பைசா இல்லையாம்.
ஆ. சரி.
அப்போ அவர் என்ன செஞ்சாராம், அவர் அண்ணன் கிட்ட போய் கேட்டாராம், அண்ணா பணம் இருந்தா கொஞ்சம் குடுன்னு சொன்னாராம்.
ம். ம்.
அவர் அண்ணா சொன்னாராம், என்கிட்ட இல்ல போ அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ம்.
அவர் வந்து சோகத்துல என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம்.
ம்.
அப்ப பார்த்து அவருக்கு வந்து ஒரு போன் வந்துச்சாம், பழனி தேவஸ்தானத்துல இருந்து.
சரி. ஆ.
போன்ல என்ன தெரியுமா சொன்னாங்களாம், நீ வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு இப்போ உடனே பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னாங்களாம்.
என்ன சொன்னாங்களாம்? ம்.
அவர் என்ன பாட்டு தெரியுமா பாடினாராம்?
நீ- நீங்களே சொல்லிருங்க.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே அப்படின்னு பாடினாராம்.
அடாடா. ஓஹோ. ம். அப்ப இந்த பாட்டுலாம் இப்படிதான் உருவாச்சா?
அப்ப அவருக்கு அந்த ஆஹ் அப்போ அவருக்கு என்ன அந்த நேரத்துல பணம் தானே தேவைப்பட்டுச்சு, குணமா தேவைப்பட்டுச்சு?
ம். பிறவு.